ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்புக்குள்ளாக இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு இருக்கிற ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மில் இரக்கமுள்ள தேவனாய், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவாய் நமக்காய் இறங்கி கிரியை செய்கிற நல்ல தேவனை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிற போது, தேவனை நோக்கி தேடுகிற போது தடைகள், வியாகுலங்கள், போராட்டங்கள், சஞ்சலங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில் சொல்லித்து கொண்டு வரும். அதை தாண்டி நான் தேவனை தேடுகிற போது தேவன் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இதே போலதான் சங்கீதக்காரன் சங்கீதங்களின் புத்தகத்திலே அறுபத்தி ஏழாம் சங்கீதம் இரண்டாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: தேவனீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவநீர் எங்களுக்கு இறங்கி. இந்த இரக்கம் என்றது தேவனிடத்தில் மட்டும் உண்டாயிருக்கிற காரியம். வேதத்திலே பார்த்திமேயு குருடன் எனப்பட்டவன் இருந்தான். அவன் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது அவன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு தேவனை நோக்கி அபயமிடுகிறான். அங்கு கூட இருந்தவர்கள் எல்லாம் அவனை அதட்டுகிறார்கள், சத்தமிடாதே என்று சத்தத்தை அடக்கி கொள்ளுகிறார்கள். அப்பொழுது அவன் முன்னிலையை பார்க்கிலும் மிகுந்த சத்தத்தோடு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று, நசரேயனாகிய இயேசுவே எனக்கு இரங்குங்க என்று கதறின போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நின்று அவன் சத்தத்தை கேட்டு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்கள் தேவனிடத்தில் இரக்கத்தை பெறும்போது பல தடைகள் வரும். பல தடைகளை மனுஷர் கொண்டு வந்து போடுவார்கள். என்னோட ரட்சிப்பின் காலங்களில், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட காலங்களிலே இவ்வளவோ தடைகள். நீ என்ன நீ என்ன அல்லேலூயா கூட்டத்துக்கு போயிட்டியா, நீ வேதக்காரனாய் மாறிட்டியா, உனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, என்னதெல்லாம் தந்தாங்க, எவ்வளவோ தடைகள், அவமானங்கள், நிந்தனைகள், போராட்டங்கள். அதை தாண்டி நான் தேவனை தேட ஆரம்பித்தேன். அதை தாண்டி தேவனுக்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். அதை தாண்டி நான் தேவனுக்காக நான் ஓட ஆரம்பித்தேன். கர்த்தர் இன்றைக்கு வரைக்கும் தன் கரங்கள் நான் இறங்கி என்னை ஆசீர்வதித்து வருகிறார். எனவே நான் சங்கீதக்காரர் முதலாவது சொல்வார், ஆண்டவரே எனக்கு இரங்கும். அந்த இரக்கம் மட்டுமல்ல சொல்லுகிற ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து. அப்ப நம்முடைய ஜெபங்களிலே தடைகளை தாண்டி ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு இந்த வேளையிலே பிரியமான தேவ பிள்ளைகளே, மழைக்காக எலியா ஜெபம் பண்ணும் போது தேவன் வானத்தில் கட்டளையிட்டார். சில நேரங்களிலே தடைகள் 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 வரும். ஏழு தரம் ஜெபம், போராட்டமான ஜெபம். அப்பொழுதுதான் இந்த தேசத்திலே தேவன் மழையை கட்டளையிட்டார். என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் போராடணும், போராடி ஜெபிக்கணும். இந்த இலக்கை அடைந்து கொள்ளும்படி நான் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு துன்பம், எவ்வளவு அவமானம், அதை தாண்டி நாங்கள் தேவ சமூகத்தில் நின்ற போதுதான் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தினார். அதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களை இறங்க வேண்டுமா இருந்தால், பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இரக்கத்துக்காக ஜெபம் பண்ணுகிற போது, இரக்கத்துக்கு வேண்டி நிற்கிற போது தடைகள் வரும்.
சுத்தி இருக்கிற ஜனங்கள் தேவனை தேடாதே, நீ ஜெபிக்காதே, நீ சபைக்கு போகாதே, நீ ஆராதிக்காதே, நீ பாட்டு படிக்காதே, நீ பைபிளை தூக்காதே, தடைகள் வரும். அந்த தடைகளை தாண்டி தேவனை தூக்கு, வேதத்தை தூக்குவீர்களா இருந்தால், அந்த தடைகளை தாண்டி தேவனை நோக்கி கதறுவீர்களா இருந்தால், அவர் நின்று அற்புதம் செய்ய வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வேதத்தை நீங்கள் சுமப்பீர்கள், அந்த நாளைக்கு அது உங்களை சுமக்கும். பிரியமானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்கலா இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு தடையா இருக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்கள் உங்களை தடை பண்ணலாம். ஒருவேளை சுற்றி இருக்க ஜனங்களை தடை பண்ணலாம். அதை தாண்டி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கதறுங்கள். வேதம் சொல்ல முன்னே கூப்பிட்டதை பார்க்க அதிகமாய் கூப்பிட்டான், அதிகமாய் தேவனை தேடினான், அதிகமாய் சத்தமிட்டான். அந்த சத்தத்தை கர்த்தர் கேட்டு நின்று சொல்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த சத்தத்தை கேட்டுக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை நோக்கி தான் தேவ சத்தம் வருகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உங்களுக்கு எதை தர வேண்டும்? நீங்கள் கேளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை, நீங்கள் கேளுங்கள் உங்களுடைய சுகத்தை, நீங்கள் கேளுங்கள் விடுதலையை, நீங்கள் கேளுங்கள் ஆரோக்கியத்தை, நீங்கள் கேளுங்கள் பாதுகாப்பை. கர்த்தர் நின்று அற்புதம் செய்கிறவர். ஏழைகளின் இரக்கம் வைத்த தெய்வம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஏழைகளின் ஜெபங்களை தள்ளாதவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. திக்கற்ற பிள்ளைகளின் ஜெபங்களை கேட்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. கைவிடப்பட்ட ஜனங்களின் சத்தத்தை கேட்கிற தேவனாகிய கர்த்தர். எனவே பிரியமான தேவர்களே, அவன் பிச்சை எடுக்கிறவன் தான். அவன் வீதியோரமாய் பிச்சை கேட்டுக் கொண்டது மனுஷன் தான். தாவீதின் குமாரன் வருகிறார், இயேசு கிறிஸ்து என்று கேள்விப்பட்ட உடனே கூப்பிடுகிறான் தேவனை நோக்கி, எனக்கு இரங்கும் என்று. இந்த வேளையில் சத்தத்தை கேட்ட நீங்கள் யாராய் இருக்கலாம், நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நீங்கள் அவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இரங்கும், நீர் என்னை ஆசீர்வதியும். அடுத்தது சொல்றார், ஆண்டவர் உம்முடைய முகத்தை என் மேல் பிரகாசிக்கப்படும். ஏன்னா தேவ முகம் எங்கள் மேல் பிரகாசிக்கப்படுமாயிருந்தால் எங்களுடைய முகம் பிரகாசம் மட்டுமில்லை, எங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாய் மாறும். அவர் ஆயிரம் சூரியனை பார்க்கிலும் தேவன் தேவன் மிகவும் மிகவும் வெளிச்சத்தின் தேவன். ஆயிரம் ஆயிரம் சூரியனை பார்க்கிலும் பிரகாசம் உள்ள கர்த்தர். இதுதான் வேதம் சொல்லுது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க உங்கள் மேல் கிருபையாயிருக்கடவர். என சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு இரங்குற மட்டுமல்ல, என்னை ஆசீர்வதிக்கிற மட்டுமல்ல, உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இந்த சத்தத்தை கேட்ட யாராயிருந்தாலும் இந்த மூன்று விதமான ஜெபங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும். ஆண்டவர் இரங்கும், ஆசீர்வதியும், உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்கப்படும். அப்பொழுது நீதியின் சூரியனான இயேசு கிறிஸ்து நம்மை உதிப்பாராயிருந்தால் என் இருளெல்லாம் வெளிச்சமாய் மாறும், என் போராட்டம் எல்லாம் மாறும், என் நிந்தனைகள் எல்லாம் மாறும், என் கவலைகள் எல்லாம் மாறும், என் கண்ணீரெல்லாம் மாறும். ஏனால் இரக்கமுள்ள தேவன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. தொய்ந்து போன ஆடுகளைப் போல ஜனங்களை பார்த்து மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. நீ தொய்ந்து போன உள்ளத்தோடு இருக்கிறீர்களா? தொய்ந்து போன வேதனையோடு இருக்கிறீர்களா? தொய்ந்து போன நிலையில இருக்கிறீர்களா? உங்களுக்கு இரங்கும்படி, உங்களை தப்பிக்கும்படி என் ஆண்டவர் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
அவரை நோக்கி கேளுங்க. உங்களுடைய சூழ்நிலைகளை அவரோடு அறிக்கை செய்யுங்க. உங்களுடைய சூழ்நிலைகளை ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் இந்த சூழ்நிலையில கடந்து போகிறேன், நான் இந்த வேதனையில கடந்து போகிறேன், நான் இப்படிப்பட்ட போராட்டத்தில் கடந்து போகிறேன், நான் இப்படிப்பட்ட கடலிலே கடந்து செல்கிறேன், எனக்கு விடுதலை வேணும், எனக்கு இரங்கும், ஆசீர்வதியும் என்று கேளுங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் முகம் நம்ம மேல் பிரகாசமாய் இருக்குமா இருந்தால் இந்த உலகமே எனக்கு பிரகாசமாய் மாறும், என் வாழ்வு பிரகாசமாய் மாறும், என் குடும்பம் பிரகாசமாய் மாறும், என்னுடைய தொழில் பிரகாசமாய் மாறும். இந்த சத்தத்தை யாரா இருந்தாலும் அவரை நோக்கி ஜெபிக்கிற போது அவர் இருந்து பதில் கொடுக்கிற கடவுள், மறுஉத்தரவு கொடுக்கிற கடவுள். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. இன்றைக்கு மூன்று விதமான ஜெபத்தை அறிக்கை செய்ய, ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், உம்முடைய முகத்தை என் மேல் பிரகாசிக்க பண்ணும். கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான். எத்தனை ஆயத்தமாக இருக்கிறீங்க? உங்களை பார்த்து தான் கர்த்தர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு கேளுங்க, கேளுங்கள், கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான். கேளுங்கள் தரப்படும் என்று சொன்னார். நிச்சயமாய் செய்வார். வேதனையோடு, துன்பத்தோடு, கண்ணீரோடு, அநேக விதமான போராட்டத்தோடு, அநேக தடைகளோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவன் எனக்கு இரங்கும். பார்த்திமேயு குருடன் அவனை தேவனை நோக்கி கதறுகிற போது தடை பண்ணினார்கள், அதட்டினார்கள், சத்தம் போடாதே என்றார்கள். ஜெயிச்சு பாருங்க, அவன் சூழ்நிலைகளை தாண்டி, மனுஷ தடைகளை தாண்டி, சுற்றி இருக்கிற தடைகளை தாண்டி தேவனை நோக்கி கூப்பிட்டான், தேவனை நோக்கி கதறினான். கர்த்தர் நின்று பதில் கொடுத்தார். அதே கடவுளை நீங்க தேடி பாருங்க, அதே கடவுளை நீங்க நோக்கி கதறி பாருங்க, அதே தேவனை நோக்கி செபித்து பாருங்க. இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்கு உங்களுக்கு பதில் கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எந்த தடை வந்தாலும் தேவனை பிடித்துக் கொள்ளுங்க. தடை வரும், போராட்டம் வரும், வேதனை வரும். தாவீதின் குமாரன் இரங்கும் என்று கதறுகிற போது மனுஷன் அநேகமான பழிச்சொல்லை போடுவார்கள். தாண்டி உதறி தள்ளிவிட்டு தேவனை நோக்கி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாய் மாறும். என்னோடு கூட இந்த தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலையை கடந்து போகிறீர்கள், எப்படிப்பட்ட வேதனைக்குள்ளே கடந்து இன்னைக்கு சொல்லுங்க, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்க. சங்கீதக்காரன் சொல்லுவான், தேவனே எனக்கு இறங்கி என்னை ஆசீர்வதித்து உங்களுடைய முகத்தை மேல் பிரகாசிக்கப்படும். எவ்வளவு வித்தியாசமான வேண்டுதல். அதே ஜெபத்தை இன்றைக்கு நாங்கள் செய்வோம். கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்கப்படும் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை பார்த்திபன் குருடன் ஆண்டவரே உம்மை நோக்கி தாவீதின் குமாரனை இறங்கும் என்று சொன்னபோது அநேக தடைகள் வந்தது, அநேகர் அதட்டினார்கள். அதை தாண்டி ஆண்டவரே எனக்கு இறங்கும் என்று கதறிட போது நின்று அற்புதம் செய்தீங்கப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலை யாரெல்லாம் கடந்து போகிறார்களோ, அப்படிப்பட்ட நெருக்கத்துக்குள்ள யாரெல்லாம் கடந்து போகிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுங்கப்பா. தடைகளை தாண்டி உம்மை தேடுகிற பிள்ளைகளோட வாழ்வை ஆசீர்வதிப்பீராக, குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, சந்ததிகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே ஆண்டவரே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்கிறீங்கப்பா. அந்த பிள்ளைகள் என்னென்ன வேணும் என்று கேட்கிறார்களோ அத்தனை வாய்க்க பண்ணுங்க, அருள பண்ணுங்க, ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, எனக்கு இறங்கி என்னை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை என்னை பிரகாசிக்க பண்ணுங்கள். கேளுங்கள், நிச்சயமாய் செய்வார், ஆசீர்வதிப்பார். God bless you.